வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே என் வாழ்வே நீதான்.
நிறைய அம்மாவோட மலையாளம் படம் தான் நான் பார்த்துருக்கேன். cheran pandiyan ஆஃப்கோர்ஸ் பார்த்துருக்கேன். பட் அப்பா அம்மா நடித்த படம் இப்போ தான் ரீசெண்டாக திருப்பி ஃபுல்லாக அவ்வளோ. பட்
எனக்கு marriage ஃபிக்ஸ் பண்ணிட்டு தினம் ஒரு மூவி பார்த்தே ஆகணும். எம்ஜிஆர் கொண்டு வந்து தந்துடுவாரு.
அமைதியா உட்காந்துருக்கீங்க.
வந்து கொஸ்டின் கேட்பாரு, என்ன அதுல இருந்துன்னு.
எவ்வளவு பயந்து பேசிருக்காங்க பாருங்க சார்.
அப்போ
சிபி உங்களோட ரொம்ப அட்டாச்சா இல்ல மேமோட ரொம்ப அட்டாச்சா?
அவர் கோவமே வராது. அப்ப எப்படி
அம்மா விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இவனுக்கு தான் ரொம்ப ஹாப்பி. இவனுக்கு சிப்ளிங்ஸ் வேணும்னு ரொம்ப ஆசை. சிப்ளிங்ஸுக்கு அந்த 11 இயர்ஸ் இருந்தாலும் ஆனாலும் அவங்க பிரதர் சிஸ்டர் சண்டை நடந்துட்டே தான் இருக்கும். அது நான் என்ஜாய் பண்ணுவேன். இங்கிருந்து என்ன வெயிட்ல போனேனோ இந்த 8 வருஷத்துலயும் அப்படிதான் இருக்கான். ஹாஃப் கேஜி கூட இன்க்ரீஸ் ஆகல. அவனுக்கு ரொம்ப பந்தா வந்துச்சு. இப்போ அவன் நான் சமைக்கிற அளவுக்கு நான் சமைக்கிறது இல்லையா, டேஸ்டியா சமைக்கிறான்.
நீங்க சொல்லுங்க, அண்ணா சமையல் எப்படி இருக்குது?
அவன் சாப்பிடல.
சாப்பிட்டது இல்ல.
சாப்பிடல.
ஐயோ,
ஏதாச்சும் சொன்னா கூட இவ வந்துட்டு சொல்லுவா, என்ன நீ என் அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா.
ஆக்சுவலி எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்லை.
விகடன் வியூவர்ஸ் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். திரு சந்தனம் பாண்டியன் மற்றும் cheran pandiyan புகழ் sreeja அவர்களுடைய தம்பதி பேட்டிக்கு நீங்க கொடுத்த வரவேற்பு ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ முதல் முறையாக உங்களோட family இன்டர்வியூக்காக வந்திருக்கிறோம். வணக்கம். வணக்கம் sreeja மேம். நீங்க போன பேட்டியில் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க வந்து என்னோட உலகம்ன்றது என்னோட குடும்பம், என்னோட பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த உலகத்துல நட்சத்திரங்களா இருக்கிற ரெண்டு பேரையுமே நீங்களே நம்ம மக்களுக்கு அறிமுகம் செஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வந்து சிபி நாயகம் பையன்
ஹாய் ப்ரோ.
வணக்கம்.
யூஎஸ்ல இப்போ ஒர்க் பண்ணிட்டாங்க, மூவி ஃபீல்டு தான். ஃபர்தராக அதை பற்றி சொல்கிறதுக்கு அவனே சொல்லுவான் கேட்டாங்கன்னா. அப்புறம் பொண்ணு இப்போ படிச்சுட்டே இருக்கு, செகண்ட் இயர் ஜேர்னலிசம் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஹாய். அவர்களுடைய பெயரை சொல்லணும்.
ஸ்ரீலக்ஷ்மி.
ஓகே, சிறப்பு.
ஸ்ரீலக்ஷ்மி.
ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க நீங்கள் ரெண்டு பேருமே. சார், போன பேட்டி சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்பு இருந்துச்சு. ரொம்ப வெளிப்படையாக பேசினதுக்காக ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாரும் உங்களை பார்த்தது எவ்வளோ வருஷம் கழிச்சு. சிபி ப்ரோ கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு தோணுது. பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கிறாரு. ஸோ ஒரு சென்னைக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு ப்ரோ நீங்கள்? ஏன்னா யூஎஸ்ல படிக்கிறது அம்மா சொன்னாங்க, அங்கேயே ஒர்க் பண்ணுறீங்க முடிச்சுட்டு நீங்கள்.
ஆமாம்,
ஸோ எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக சென்னைக்கு வருவீங்க நீங்கள்?
ஒரு 1 இயர் இல்லை 2 இயர்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வர்றது. ஸோ இந்த வாட்டி வந்துட்டு 2 இயர்ஸ் ஆச்சு வந்து.
22க்கு அப்புறம் இப்போ தான் வரீங்க நீங்கள்.
ஆமாம்,
எதனால் யூஎஸ் போய் படிச்சீங்க?
எனக்கு வந்துட்டு நான் ஃபிலிமில் இங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட எனக்கு வந்துட்டு ஃபிலிம் பண்ணுறோன்னா அதை தியரி நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு இருந்துச்சு. இங்கே இந்தியாவிலே போகலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தப்ப சரி நம்ம இங்கே எல்லாரும் இந்த ஹாலிவுட்னு நம்ம பெருசாக பேசுகிறதுனால சரி அங்கேயே போய் படிச்சுட்டலாம் அப்படின்ட்டு அப்ளை பண்ணால் போகலாம், கிடச்சதுன்னா போகலாம் அப்படின்ட்டு இருந்தது. கிடச்சிச்சு, அதனால தான் அங்கே போனது.
இப்போ நீங்கள் வந்து செகண்ட் இயர் படிக்கிறதா சொன்னாங்க அம்மா. நீங்கள் என்ன படிச்சுட்டு இருக்கீங்க நீங்கள்?
எம்ஓபி வைஷ்ணவ் காலேஜில் ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
அவங்களுமே இந்த சைடுக்குள்ளே தான்.
இல்லை, ஆக்சுவலாக லா தான் எடுக்கிறதா இருந்தது.
ஓகே,
ஸ்கூல்லேயும் அந்த குரூப்பு கனெக்டடாக தான் படித்தது.
பட் இந்தியாவில் கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணலாம், இது முடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு நெக்ஸ்ட்டு லா பண்ணலான்னு இருக்கேன்.
நீங்க இப்போ சினிமாலேயே நீங்க இருக்கிறதுனால, நீங்க நிறைய ஒர்க் பண்றதுனால அம்மாவோட படங்களும் சரி அப்பா ஒர்க் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க?
இப்போதான் கொஞ்சம் அதிகமாக பார்த்தது. சின்ன வயசுல பார்த்தது வந்துட்டு அந்த அளவுக்கு லைக் டெக்னிக்கலாக ஞாபகம் இல்லை.
அஃப்கோர்ஸ் ஆமா.
அது அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய அம்மாவோட மலையாளம் படம் தான் நான் பார்த்துருக்கேன். cheran pandiyan ஆஃப்கோர்ஸ் பார்த்துருக்கேன். பட் அப்பா அம்மா நடித்த படம் இப்போ தான் ரீசெண்டாக திருப்பி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு இப்போ தான் பார்த்தேன் நான். ஸோ இப்போ பார்த்து தான் பழக்கம்.
பீயிங் ஒரு ராஜா சாருடைய பெரிய ஃபேனா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சாங் ரெண்டு பேருக்கும் நடிச்ச படத்துல இருந்து எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், நான் வந்துட்டு ரொம்ப பெரிய ஃபேன். ராஜா சார்னா அதுதான் எனக்கு பிளேலிஸ்ட்டே ஃபுல்லாக 7 நாள் 6 நாள் அவங்களுக்கு தான் ஓடிட்டு இருக்கும்.
அதுவும் நிறைய கேட்காத பாடல்கள், அதாவது மக்கள் கேட்காத பாடல்கள் நிறைய நீங்க கேட்பீங்க நான் கேள்விப்பட்டேன்.
ஸோ ஆமாம்மா, ஆமாம். அது வந்துட்டு அப்பானால தான் ஆரம்பிச்சது. அம்மாவும் எப்பவுமே கார்ல எங்கேயாச்சும் ஒன்றா போனோம்னா அதில் வந்துட்டு இளையராஜா பாட்டு ஓடினா தான் அம்மா வருவாங்க. லைக் அது கம்பல்சரி. ஸோ
அப்படியா?
எப்போ கார்ல ஏறினாலும் வேற யாரோட சாங் போட விட மாட்டேன், ராஜா சார் மட்டும்தான்.
ராஜா சார் தான்.
அதனால இவங்களுக்கு சின்னதுல இருந்து அந்த சாப்பாடு மாதிரி இதுவும் பழகிடுச்சு.
அந்த மாதிரி கார்ல இப்ப 4 பேர் போகும்போது இப்ப இவங்கெல்லாம் ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருக்காங்கல்ல, உங்களுக்கு பீயிங் கடைக்குட்டி இந்த ஜென்சி கிட்டா இருக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த பிளேலிஸ்ட் டக்குன்னு கேட்கும் போது? ஜென்யூனா கேட்கறேன் நானு.
இல்ல, அதான் சின்ன வயசுலேருந்தே லைக் அப்பா is very like 65 அந்த மாதிரி.
ஏன்னா
ஸோ அப்பா வந்து எம்ஜிஆர் சாங்ஸ் நிறைய கேட்பாங்க. சின்ன வயசுலேருந்தே அந்த சாங்ஸ் நான் கேட்டு தான் வளர்ந்தேனா. ஸோ இளையராஜா சார் சாங்ஸும் அந்த மாதிரி நிறையா சாங்ஸ் கேட்டனால எனக்கு அதுதான் என்னோட ஜென்ரேஷன் மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலி.
ஓய், நிஜமா சொல்றீங்களா?
ஆமா, எம்ஜிஆர் பாட்டு 2 பேர்த்துக்குமே
ஊட்டி வளர்த்துருக்கீங்க நீங்க. அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி குடும்பத்துல இருந்து அதை கேட்காம இருப்போமா? நாங்களாமே கேட்டுட்டு இருக்கோம் நாங்க. ஸோ நிறைய பாடல்கள் எம்ஜிஆர் சார் பாடல்கள் நிறைய கேட்டிருக்கீங்க நீங்க.
ஆமா, படமும்
அப்படின்னா
பார்த்துருக்குறாங்க, கேட்டுருக்குறாங்க, பார்த்துருக்குறாங்க.
பார்க்க வச்சிருக்கீங்க நீங்க.
இல்லை, இப்போ நான் ஸ்கூல்லேருந்து வர்றப்பே வந்துட்டு கேடிவி ஏதாச்சும் அதில் எம்ஜிஆர் படம் தான் மத்தியானம் ஓடும். எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தேன்.
ஓகே,
நான் இருக்கலே அதிகமாக ரிப்பீட் பார்த்தது எம்ஜிஆர் படங்கள் தான். ஸோ அதனால நான் பெரிய ஃபேன்.
எனக்கு marriage ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வருஷம் இந்த பேட்ச் ஒர்க்கு அந்த ஷூட்டிங் எல்லாம்
பட்
ஷூட்டிங் நடிச்சு.
முடிக்கணும்.
ஆமா ஆமா,
அப்போ விசிஆர் கேசட்ஸ் தினம் ஒரு மூவி பார்த்தே ஆகணும். எம்ஜிஆர்து கொண்டு வந்து தந்துடுவாரு.
அமைதியா உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க நீங்க.
நம்ம வாயில சொல்லி இப்ப சொல்றதை விட அது பார்த்தாக்க புரிஞ்சுக்கிறாங்களே எப்படின்னு.
ஃபுல்லா பார்த்துட்டு சில நேரம் எனக்கு பாக்குறதுக்கு வந்து கொஸ்டின் கேட்பாரே என்ன அதுல இருந்துன்னு என்னோட பிரதரை எல்லாம் உட்கார வச்சு பார்த்துட்டு கதை சொல்லி.
சார் எவ்வளவு பயந்து பேசிருக்காங்க பாருங்க சார் அவங்க.
அப்போ அப்போ
அப்ப முன்னாடி
அப்ப நானுமே அந்த காலம் தானே சொல்ல வந்தேன் நான்.
ஆமா அப்போ
அந்த அப்ப இந்த ஜென்ரேஷன்ல அப்படி ஒரு இப்ப நீங்க சொல்ற மாதிரி நீங்க like you will be like 18 19 years இருக்கும் இல்லையா உங்களுக்கு?
ஆமா.
ஸோ இந்த ஏஜ்ல வந்து எம்ஜிஆர் சார் படங்களை நான் நிறைய பார்த்திருக்கேன் அப்படின்றது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான் இந்த தலைமுறையில இருக்கவங்களுக்கு. ஏன்னா இளையராஜா சார் சாங்கே எவ்வளவு பேர் கேட்டிருப்பாங்க தெரியும் இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற மக்கள், ஐ மீன் வளரும் போது இந்த கிட்ஸ் சொல்றேன். ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. நிறைய படங்கள் பார்த்திருக்கீங்க அப்படின்னா நீங்க எம்ஜிஆர் சார் படங்களே.
ஆமா.
அதுல இருந்து கத்துக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கும்ல, மோட்டிவேட் பண்ணுவாங்க அப்பத்த மூவி.
True true.
இப்போ நிறைய ட்ரூ ஸ்டோரிஸ் அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறதுனால அதோட எண்டிங் என்ன நம்ம எனக்கு எப்பவுமே நான் சொல்லுவேன், மூவி பார்க்குறப்ப வெளியில வரைச்சி ஒரு கான்ஃபிடென்ஸோட வரணும் வெளியில. ஏன்னா என்டர்டெய்னிங்காக தான் நம்ம பார்க்குறோம்.
உண்மை.
அப்போ ஒரு மூவி பார்த்தா நம்ம வெளியில வர்றப்போ ஒரு கான்ஃபிடென்ஸோட ஒரு மோட்டிவேஷன் வேணும்.
ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்ல வெளியே வரணும்.
எப்போ அதுல வந்தாதான் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். அந்த டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணதுக்கு வேல்யூபிளா இருக்கும்னு நான் என்னோட இதுல அந்த மூவிஸ் எல்லாம் அப்படிதானுங்களே.
அவர் என்னைக்குமே அம்மாவை பத்தி எப்பவுமே புகழ்ந்துட்டு அந்த உயர்த்தி பேசுறது எல்லா விஷயங்களுமே ஒரு நேர்மை, டீ டோட்லர் அந்த படங்கள்ல வந்து எங்கேயுமே ஒரு காட்சி கூட வராது.
ஆமா.
அந்த மாதிரி
ஆமா.
ஏதாவது ஒரு மோடு டல்லாக இருந்துச்சுனாக்கா எம்ஜிஆர் படத்துக்கு கிளைமேக்ஸ் போட்டால் போதும், ஒரு ஃபைட் பார்த்துட்டு நல்லா சுகமாக முடியும், நல்லாயிருக்கும்.
நானே நீங்க விசில் அடிக்கணும்னு ஒரு எம்ஜிஆர் சார் படம் போட்டு அவ்வளவுதான், வேற மாதிரி ஆயிடுவாரா, மூடு வேற மாதிரி ஆயிடுவாரா சார்?
ஆமா. எப்பவும் ஐபேட்ல கூட அதுதான் வச்சு பார்த்துட்டே இருப்பேன்.
ஆமா.
செம்மின சாங் மிகப்பெரிய ஹிட் அது. அது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு.
அந்த ஃபுல் பிளேலிஸ்ட்டே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எக்ஸ்ட்ராடினரி சாங்ஸ் அதில். ஸோ அதனால் நான் அதை எப்பவுமே அங்கே ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்கும் வந்துட்டு நான் வந்துட்டு ஷேர் பண்ணுற சாங்ஸ் ஷேர் பண்ணுறப்ப இதுவும் சேர்த்து ஷேர் பண்ணுறது தான். பட் அது வந்துட்டு அம்மா அப்பா நடிச்சாங்கிறத விட அந்த பிளேலிஸ்ட்டே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லா குடும்பங்களும் இருக்கிறது தான். இந்த அம்மா அப்படின்னாலே இந்த மகன் அப்படின்ற எப்பவுமே இந்த மகன் வந்து ரொம்ப அம்மாவோட அட்டாச்சா இருப்பாங்க. அம்மாவுக்கு ரொம்ப பாசமா இருக்கும் மகனோட. இந்த வீட்டுல எப்படி நீங்க பார்த்த வரைக்கும் எப்படி ஃபீல் பண்றீங்க? சிபி உங்களோட ரொம்ப அட்டாச்சா இல்ல மேமோட ரொம்ப அட்டாச்சா?
அம்மாவோட தான்.
அம்மாவோட தானா?
அப்பா கூடயும் ரொம்ப அட்டாச்டு தான். அவர் அது
அம்மா விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அது இல்ல இல்ல சார், ரொம்ப ஜென்யூனா சொல்ற மாதிரி தெரியுது.
<laughs> ஃபர்ஸ்ட்
ஏன் பொதுவா விஷயங்களை ஷேர் பண்றதாவோ ஏதோ எப்படி ஏதோ எந்த விதத்துல சொல்றீங்க? உங்ககிட்ட ஷேர் பண்ண
ஷேர் பண்ற அதிகம் அப்பா கிட்ட தான். பேசுறதுக்கு நிறைய டாபிக் இவங்க ரெண்டு பேருக்கு தானே இருக்கு. அதனால
எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்துட்டு சொல்லுவோம், ஃபோன் பண்ணிட்டு.
கிரிக்கெட்டு ரொம்ப ரெண்டு பேருக்கும் பிடிக்கும்.
சூப்பர்.
அதனால அங்க பாக்குறப்போ இங்க அப்பா பாக்குறப்போ ரெண்டு பேரும் டிஸ்கஷன் வேற நடக்கும் போன்ல.
நீங்க சொல்லுங்க இப்போ அந்த கேள்வி உங்ககிட்ட கேக்குறாரு. எப்பவுமே இது பரவாயில்ல, தமிழ் குடும்பங்கள் இல்ல எல்லா குடும்பங்களுமே சொல்லுவாங்க ரொம்ப அட்டாச்சு வந்து அம்மாவோட தான் மகன் அப்படின்னு.
ம். ம்.
இங்க எப்படி இது
இல்ல, என் கூட ரொம்ப அட்டாச்சு தான். ஏன்னா இமோஷனலி ஒரு வெரி இதான கொஞ்சம் கனெக்டடான பர்சன். ஸோ ஜாஸ்தி அம்மா கிட்ட தானே வரும் இமோஷன்ஸ். இவர் காட்ட மாட்டாரு, அவர் கோபமே வராது. அப்ப எப்படி அங்கேயே அட்டாச்மெண்ட் இருக்கும்ல, என்ன சொன்னாலும். பட் நான் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது கரெக்டாக இருந்தால் அக்செப்ட் பண்ணுவேன், அதர்வைஸ் நோ. விட்டு கொடுக்குற வேலையெல்லாம் இல்லை. நான் ஸ்ட்ரிக்டாக இருக்கேன். இவர் எதாக இருந்தாலும் ஈஸி கோயிங் தான், அந்த மாதிரி தான் இவர். திருப்பி திட்டுறதோ இது பண்ணுறதோ ஒன்றும் இல்லை முன்னே இருந்து. இப்போ பின்ன பெருசாயிடுச்சு இல்லைங்களா, டிஸ்கஷன் நடக்கும். மூவி டிஸ்கஷன் தான் மோஸ்ட்லி இப்போ அதிகமாக நடக்கிறது. அட்டாச்மெண்ட் நான் சொல்லி ரெண்டு பேருக்குமே இருக்கு, ரெண்டு ரெண்டு விதமா இருக்கு.
இருக்கும்? எப்படி பயஸ்டா பேசினாங்க பாத்தீங்களா?
ஆமா.
<laughs>
அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் தம்பி இப்படி எடுக்கும்போது இந்த 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்ன்ற கேப் ஒன்று இருக்கும் மேக்ஸிமம் வீடுகள்ல.
ம்.
11 இயர்ஸ் இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த அவ்வளோ வருடம் அந்த கேப் எப்படி எதனால நடந்துச்சு அது 11 வருஷம் அப்படின்றது?
இல்ல ஆக்சுவலா இல்ல, எனக்கு கொஞ்சம் நான் சொன்னேன்ல, இந்த ஊர்ல வந்த உடனே ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது.
அதுக்கு எதாவது காரணம் இருக்கா? அதுக்கு ஏதாவது?
அப்புறம் தான் ஸ்ரீலக்ஷ்மி. அதனால தான் அந்த கேப்பை அதனால பிறந்த பிறகு இவனுக்கு தான் ரொம்ப ஹாப்பி. இவனுக்கு சிப்ளிங்ஸ் வேணும்னு ரொம்ப ஆசை இவனுக்கு. அதனால இவ பிறந்த பிறகு ரொம்ப, ஆனாலும் அவங்க பிரதர் சிஸ்டர் சண்டை ஃபோனில் சாட்டிங்ல நடந்துகிட்டே தான் இருக்கும். அது நான் என்ஜாய் பண்ணுவேன் நான்.
ஐயோ.
ஏன்னா என்னோட பிரதர் நான் எப்படி இருந்தேன் அந்த வகையில சிப்ளிங்ஸுக்கு அந்த 11 இயர்ஸ் இருந்தாலும் அவன் வந்து வேணும்னு அவளை அந்த மாதிரி பேச வைக்கிறதுக்கோசரம் அதெல்லாம் பக்காவா நடக்கும்.
வம்பிழுக்கிறது. ஸோ அந்த ஏஜ் கேப் இருக்கிறதுனால சொல்றேன். நீங்க அதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஏதாவது நம்ம கேட்கும் போது நடக்காது, அங்க அண்ணன் கேட்டா நடக்குது, அது மாதிரிலாம் இருக்கா? என்னைக்கு அது பார்த்திருக்கீங்களா?
அந்த
அவளுக்கு தான் செல்லம் ஜாஸ்தி. அண்ணனை சேர்ந்துல செல்லம் கொடுக்குறாங்க.
கரெக்ட்.
இவளை திட்ட கூட முடியாது. நான் ஒரு அடி கூட வச்சது இல்லை. ஏன்னா இவன் வந்து எதுவுமே பேச விட மாட்டான். இன்னும் ரொம்ப செல்லம்.
ஓவர் ப்ரொடெக்டட் வந்து அப்படியே இல்லையா?
ஆமா, ரொம்ப செல்லம் இவளுக்கு ஜாஸ்தி, இவளுக்கு தான்.
அப்பா அண்ணன் ரெண்டு பேருமே.
ஆமா, ரெண்டு பேருமே. அப்பாவோட அண்ணனும் அப்படிதான்.
சிபி ப்ரோ இப்போ வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போது ரொம்ப அடிச்சுக்கிட்டு அது அந்த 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 மாதிரி இருக்கிற அண்ணன் தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் வேற மாதிரி முட்டி மோதிப்போம், கண்டபடி அடிச்சுப்போம்.
ஆமா.
இப்போ 11 இயர்ஸ் வரும்போது கிட்டத்தட்ட more of like father figure மாதிரி இருக்கும் நமக்கு.
ஆமா.
ஏன்னா நீங்க 5th 6th படிக்கும்போது பிறந்திருப்பாங்க இல்லையா இவங்க. அது எப்படி இருந்துச்சு அந்த ஏஜ்ல? ரொம்ப நல்லா நிறைய விஷயங்கள் எல்லாமே தெளிவா தெரியும் நமக்கு. ஒரு 10 இயர்ஸ் 11 இயர்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஸ்ரீலட்சுமி வந்தது எப்படி இருந்துச்சு?
ஆமா. ஐ மீன் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப எல்லாம் நம்ம கசின்ஸ் இருக்கிற மாதிரி விளையாடிட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் பெருசாக ஆக நானும் கொஞ்சம் வயசு அதிகமாகறப்ப ஏதாச்சும் சொன்னா கூட இவ வந்துட்டு சொல்லுவா, என்ன நீ என் அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஸோ அப்பதான் வந்துட்டு ஓ நம்ம கொஞ்சம் மெச்சூர்டா பிஹேவ் பண்றோமா, அதனால சரி நம்ம வந்துட்டு கொஞ்சம் அது அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு.
அப்படி
பட் ஆனால் ஃபன்னாக இருக்கும். அதே தான் சொல்றது பேசுறது. நானும் வந்துட்டு அப்போ ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் அந்த மாதிரி தான். ஸோ அதனால அப்படி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். ஸோ ஒரு 8 வருஷம் தான் வந்துட்டு கொஞ்சம் எப்பயாவது தான் பார்த்த மாதிரி போயிடுச்சு. ஸோ ஆமாம்.
லாஸ்ட் 8 இயர்ஸ்ல பெருசா ரெண்டு பேரும் கூட இருக்கிற மாதிரி சந்தர்ப்பம் அமையல.
சரி,
அப்படி அண்ணா அப்படி சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு இவங்க சொன்னாங்க, ஓப்பனா சொன்னாங்க, நீ ஒன்னே அப்பா கிடையாது, ரொம்ப என்ன சொல்லாத அப்படின்னு. எப்படி இருக்கும் அண்ணா அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணும் போது இதெல்லாம் ஏன் பண்ற அப்படிலாம் சொல்லும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஆக்சுவலி எனக்கு சுத்தமா ஞாபகம் இல்ல. நான் அப்படி சொன்னது இப்பதான் எனக்கு தெரியுது.
அப்படி இப்பதான் தெரியுதா இன்டர்வியூல தான் உங்களுக்கு?
ஆமாம், அது ஒரு 4 வயசு அப்படிதான் இருக்கும் அந்த டைம்.
Okay okay okay.
இவ கூட வாதாடி கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. அந்த பாயிண்ட்ல பிடிப்பா. கடைசியில் நாம அவளுக்கு ஒத்து வர்ற லெவல்ல வந்துடும்.
Whole family சரி நீங்க சொல்றதா கரெக்ட் அப்படின்னு வந்துருவீங்களா?
ஆமா ஆமா, ஸ்ரீலக்ஷ்மி.
அப்படியா?
ஆமா, ஸ்ரீலக்ஷ்மி பொறுத்த வரைக்கும் அப்படிதான்.
இப்ப நீங்க சொன்னீங்க அந்த வயசுல இருந்து ஞாபகம் இல்லை, but when you start growing, நீங்க வளரும் போது அண்ணாவோட பாண்டிங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு
எப்படி அவங்க சொல்றாங்களோ, he's elder to me. So அதனால சொல்றத நான் கேட்டுப்பேன். அது ஒரு நாகிங்கா இருந்தா திருப்பி ஏதாவது சொல்லுவேன், அவ்வளவுதான்.
சொல்லிடுவீங்க? ரொம்ப லிமிட்டடா தான் பேசுறீங்க நீங்களுமே. ஆனா அங்க மாதிரிதான் வருது இங்கேயும். அடிச்சா டக்குன்னு சிக்ஸர் அடிக்கிறது கொஞ்சம் பேசினாலுமே.
ஆமா
அது சின்ன வயசுல இருந்து அப்படிதானே அவங்க?
ஆமா.
பட் பொதுவா இந்த ஏன்னா இந்த மாதிரி சிப்ளிங்ஸ்குள்ள இருக்கும்போது தான் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிப்பாங்க. இப்போ அம்மா அப்பா கிட்ட சொல்லாத சில விஷயங்களை கூட அண்ணன் கிட்ட உங்களுக்கு சொல்லணும்னு சில விஷயங்கள் தோணும். மோர் ஆஃப் லைக் நம்மளோட ஏஜுக்கு க்ளோஸாக இருக்காங்க அப்படின்லாம். அப்படிலாம் பண்ணுவீங்களா? ஷேர் பண்ணுவீங்களா அண்ணன் கிட்ட உங்களோட விஷயங்கள்லாம்?
ஆக்சுவலி நான் சிபியா நான் யூஎஸ் போன பிறகு தான் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சோம். நான் ஷாக் ஆயிட்டேன், இப்படிலாம் ஓ பேச முடியுமா அப்படின்னு.
உங்களுக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட் எப்போ பிரதர் வந்தது? நீங்க ஏன்னா இப்போ அங்கே நீங்க மாஸ்டர்ஸ் வந்து சினிமா ஃபிலிம் ப்ரொடக்ஷன் தான் படிச்சேன்னு சொன்னீங்க, படிச்சு முடிச்சிங்க.
ம்.
எப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துச்சு?
இன்ட்ரெஸ்ட்னா சின்ன வயசுலேருந்து இப்போ அப்பா தான் ஆக்சுவலி அதிகமாக சினிமா பற்றி என்கிட்ட பேசுவாங்க. ஏதாவது இந்த படம் எப்படி எடுத்திருக்காங்க, அதோட டெக்னிக் அதெல்லாம் பேசுவாங்க. பட் அது வந்துட்டு மெயின் இன்ட்ரெஸ்ட்டாக எனக்கு இருந்தது இல்லை. நான் இன்ஜினியரிங் பண்ணி இன்ஜினியரிங் படிக்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அங்கே போயிட்டு எனக்கு நான் கேட்ட மெயின் கோர்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ அப்போ தான் வந்துட்டு ஒரு
ஓ, நீங்க சினிமா சம்மந்தப்பட்டு படிக்கிறதுக்காக நீங்க போகல யூஎஸ்க்கு அப்படின்னு?
நான் யூஎஸ்க்கு போயிருந்தேன். நான் சொல்கிறது அண்டர் கிராட் பண்ணுறப்ப.
ஓகே, யூஜி பண்ணும்போது சொல்றீங்க.
ஆமாம், யூஜி பண்ணுறப்ப இன்ஜினியரிங் தான் படிக்கணும்னு அதுதான் எடுத்தது.
ஓகே.
பட் நான் பண்ணணும்னு நினச்ச என்னோட கோர்ஸ் அது கிடைக்கல. அது ஒரு 1 இயர் அது ட்ரை பண்ணேன். அது கிடைக்கலங்கிறப்ப சரி நம்மளுக்கு பிடிக்காது, இது இப்போ எப்படி படித்து முடிக்க போகிறோம் இன்ஜினியரிங், பட் நம்மளுக்கு பிடிச்சது தான் பண்ணணுன்ட்டு அடுத்தது தெரிஞ்சது சினிமா தான். ஸோ அதனால் அதை நம்ம ஒழுங்காக பண்ணணும்னு அப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ சின்ன சின்ன வீடியோஸ் எடுக்கிறது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான்.
லயோலா அப்படின்னாலே வந்து அங்கிருந்து ஏகப்பட்ட பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க தமிழ்ல.
ஆமாம்.
ஸோ உங்களோட செட்ல இப்படி யாராவது வந்தவங்க இருக்காங்களா?
இன்ஜினியரிங்லேருந்து யாரும் வரல. ஆர்ட்ஸ் சைடில் வந்துட்டு அப்போ அனிருத் ஆக்சுவலி 2 இயர்ஸ் 3 இயர்ஸோ தான் சீனியர். ஸோ அந்த டைம் அப்போ தான் அவரும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ மற்றபடி இப்போ காளிதாஸ் ஜெயராம் அவரும் எங்கள் சேம் பேட்ச் தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த ஆர்ட்ஸில் பண்ணார். ஸோ அது தவிர எனக்கு ஞாபகம் இல்லை யாரும்.
வெஸ்காம் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் அங்கிருந்து அந்த டைம்ல வந்தாங்க.
ஆமாம்
92 91 born நிறைய பேர் வந்தாங்க அந்த டைம்ல.
ஆமாம்.
அம்மா பையன் அப்படி சொன்னாங்களா? இது வீட்டுல அது அதே மாதிரி பொதுவா வர மாதிரி அப்பா மகள் அப்படிதானே இந்த வீட்லயும் அந்த க்ளோஸ்னஸ்?
ஆமாம், க்ளோஸ் தான்.
இப்பவும் காலேஜ்ல கூட்டு போய் விட்டுட்டு தான் வருவாரு. கூப்பிடுறதுக்கும் அவர் தான் கூப்பிட்டு வருவாரு.
எம்ஓபிக்கு அப்படியா?
ஆமா.
கூட்டிகிட்டு போய் விடுறது வந்துட்டு நான் எல்கேஜி படிக்கிறப்ப ஆரம்பிச்சது. இப்போ 27 வருஷம் ஆச்சு.
சைக்கிள் மாதிரி இருக்குல்ல போயிட்டு. இப்ப சிபி ப்ரோ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்களே. பொதுவாக அந்த மாதிரி வந்து அம்மாக்களுக்கே இருக்கிற ஒரு விஷயம் இது. பிள்ளைங்க வந்து வேலை செய்யறதுக்கோ இல்லை படிக்கிறதுக்கோ வெளியூர் போயிட்டாலே அவ்வளோதான், அந்த தவிப்பு இருக்கே. அது நமக்கு இது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இந்தியா வரமாட்டாங்க, சென்னை வரமாட்டாங்க, 2 இயர்ஸ் ஒன்ஸ் தான் வருவேன்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ ஆஸ் அ மதரா உங்களுக்கு எப்படி இருக்கும் பிள்ளை பிரிஞ்சிருக்கிறது?
இல்ல அப்படி இல்ல. அவங்கவங்களோட லைஃபுக்கு அவங்க அச்சீவ் பண்றதுன்னா, நாம ஒரு ஏஜுக்கு அப்புறம் நாம வந்து அவங்கள புடிச்சு வைக்கிறது வந்து, அப்ப எப்படி அவங்க முன்னுக்கு வர முடியும்? அவங்களுக்கும் அம்பிஷன் இருக்கும் இல்லையா? அது அவங்க எங்க போகணும்னு அவங்களுக்கே தெரியும். இல்ல அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்கிற நமக்கு கைட் பண்ற அளவுக்கு இந்த ஜெனரேஷனுக்கு தெரியாது. அவங்களோட பேஷனோட பண்றச்ச அதுல I think சக்சஸ்ஃபுல்லா வர முடியும்னு நான் நினைக்கிறேன். அந்த தவிப்புங்கிறதோட இந்த சாப்பிடுற விஷயத்துல தான் கரெக்டா நமக்கு கான்ஷியஸா இருப்பேன்.
நம்ம ரொம்ப ஹெல்த் கான்சியஸ் வேற.
ஆமா. இவர் வந்து எப்படின்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைன்னா சாப்பிட மாட்டார்.
ஓ!
ரொம்ப கிரிக்கெட் ரொம்ப விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ சாப்பிட்றது ஒரு வேளைக்கு சாப்பிட்றேன்னா, வாய் இன்னைக்கு ஏன் சாப்பிடலன்னா இன்னைக்கு நான் எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணலை, அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் எப்போ இங்கேருந்து என்ன வெயிட்ல போனேனோ இந்த 8 வருஷத்துலேயும் அப்படி தான் இருக்கான்.
அப்படியா ப்ரோ? அதே வெயிட் மெயின்டெயின்
ஒரு ஹாஃப் கேஜி கூட இன்க்ரீஸ் ஆகல.
எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா மேம்? அது எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா இந்த காலகட்டத்துல.
அதனால அந்த மாதிரி இங்க வந்தாலும் பெசன்ட் நகர் வரைக்கும் உட்காந்து சாப்பிட்டே இருக்கிறதுனால நடந்து போறான், வாக் பண்ணி.
அச்சச்சோ!
ஏன்னா அட்லீஸ்ட் அந்த ஒரு இதா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இங்கேயும் ரெண்டு வேளைக்கு தான் சாப்பிட்றான்.
எக்ஸர்சைஸாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அப்படியா?
ஆமா, அந்த டைம்
இன்டர்மீடியேட் டயட் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தானே நீங்க இப்போ?
ஆமாமா.
அப்படியா ப்ரோ?
அப்படி கான்சியஸே இல்லை.
அது ஆமா. இங்க இப்போ சம்மரா இருந்தா இந்நேரம் கிரிக்கெட் ஆடிட்டு இருந்திருப்பேன். இன்னும் நெறைய சாப்பிட்டுருப்பேன்.
ஸோ ஒர்க் அவுட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சாப்பிட்றது.
அது பசி அந்த மாரி தான் எடுக்கும். ஸோ அதனால அதுக்கேத்த மாரி தான் சாப்பிடுறது.
ஐயோ! இல்ல இப்ப நீங்க பொதுவா ஏன்னா நான் எனக்கு நீங்க சொல்ற பதில் வந்து ரொம்ப கொஞ்சம் அப்படியே என்ன சொல்லலாம், ரொம்ப மாடர்னைஸா சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப வந்து இப்ப முற்போக்குத்தனமா நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க அப்படின்றது வந்துட்டு எனக்கு தவிப்புன்றதுலாம் இல்லை, அவங்களோட ஃபியூச்சர் அவங்களோட ஃப்ரீடம் அப்படின்றது.
ஆமா ஆமா,
பட் அந்த மிஸ்ஸிங் ஃபேக்டர் கண்டிப்பா இருக்கும்ல. அது
ஸ்டார்டிங்ல கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபோனு, வீடியோ கால் எல்லாம் நமக்கு வசதிகள் இப்போ வந்து நிறைய இருக்கு இல்லைங்களா?
கோவிட் டைம்ல எப்படி இருந்துச்சு?
கோவிட் டைம்ல அவன் இங்கே தான், இங்க வந்தான், இங்கே தான் இருந்தான்.
எப்பவுமே கூட இருந்தா தெரியாதுல்ல, தள்ளி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ற யோசனை ஜாஸ்தியா இருக்கும் நமக்கு.
அப்படி கிடையாது.
அவள என்ன எது கேட்டாலும் இல்லைன்னு ஒரு கோல் அடிச்சிருங்க.
இல்ல, நான் அந்த மாதிரி பர்சன் இல்லை.
ஓகே
ஏன்னா இப்போ இவரை பத்தி எனக்கு தெரியும், சிபியை பத்தி தெரியறதுனால எப்படி என்ன பண்ணாலும் இப்படிதான் இருப்பான்.
ஓகே,
ஏன்னா ஆல்ரெடி இந்த சாப்பிட்ற விஷயம், பிசிக்கல் ஆக்டிவிட்டி, இது எனக்கு மெயின் ஹெல்த். நான் எப்பவும் சொல்லுவேன், உடம்பு நல்லா இருந்தாதான் நம்ம அச்சீவ் பண்றதுக்கும் நல்லா இருக்க முடியும். நம்ம மென்டலி எப்பவுமே நான் அதுல மோர் கான்சியஸா இருப்பேன். இவ கொஞ்சம் எனக்கு அந்த கவலை கிடையாது.
நான் கேட்கணும்னு வந்தேன், ஸ்ரீலட்சுமி பத்தி சொல்லுங்க, அவங்க எப்படின்னு.
ஆமா, ஸ்ரீலக்ஷ்மி வந்து அவளே அவளே பார்த்துப்பா நல்லா. நாம கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னா கூட இல்ல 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 அந்த அளவுக்கு அவ பார்த்துக்கும், அதனால பிரச்சனை இல்லை.
வளர்ப்பு தான் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? பாருங்க அவங்களாவே
மேபி இருக்கலாம், நான் தெரியல என்ன
அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறேன் மேம், என்ன மேம் ஒத்துக்க மாட்டீங்க?
இல்ல. ஏன்னா நிறைய கேர் எடுத்து நல்லா வளர்த்துறனாலும் அவங்களோட மைண்ட் செட் கரெக்டா இல்லைன்னா மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேபி அந்த ஜெனட்டிக் இதுல அவங்களுக்கு இருக்குமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் இண்டிபெண்டா யோசிக்கிறது இருக்குல்ல.
அதனால அந்த தாட்ஸ்ல ஏன் அந்த மாதிரி தான்.
நீங்க சொன்னீங்களே வளர்ப்பு கேர்லாம் சொல்றீங்க, அதை தாண்டி அவங்க இப்ப நீங்க சொன்னா கூட இல்லை எனக்கு என்ன தேவைன்றது அவங்களுக்கு தெரியுதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா
ஸோ அது தானா வந்துடாது, பார்த்து பழகினா ஓகே, வளரும் போது அதெல்லாம் பார்க்கும்போது அது வரும்ன்ற விஷயம் இருக்கு.
ஆமா. எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், சாப்பிடுற விஷயத்திலேயே சொல்லுவோம், டார்ச்சர் பண்ணாத வயிற, அது மாத்திரம் பார்த்துக்கோ.
சார் இப்போ மேம் சொன்னாங்க இல்லையா அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் பத்திலாம், நீங்க எப்பயாவது இன்டர்ஃபியர் பண்ணுவீங்களா?
மகன் மகளோட?
நான் தலையிடலாம் இல்லை. இல்லை இல்லை, எல்லாம் அவங்க பொறுப்பு தான். நான் நம்ம வேலை உண்டு, நான் உண்டு, அவ்வளோதான்.
அப்படியா? பெருசா எதுலயுமே தலையிட்டு இருக்கிறது கிடையாது.
இல்லை இல்லை.
அவரோட ஹேபிட்ஸ் என்ன ரொம்ப புவர் ஈட்டர். அளவு அந்த இது marriage ஆனதுலேருந்து நான் பார்க்குறேன். இந்த அளவு மிஞ்சி அவர் நீ என்னவா இருந்தாலும் சாப்பிட மாட்டார்.
நல்லது தானே மேம் அது?
ஆமா.
நல்லது.
நல்ல நல்ல விஷயம். அதனால எனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்குல்ல.
அதுதான் பிரச்சனையா இருக்கு இப்ப. எவ்வளவு நல்லது இல்ல, கொடுத்து வச்ச விஷயம் அதெல்லாம் வந்துட்டு நிறைய செஞ்சு போறதுக்குலாம் அப்படி இல்லாம வீட்டுல யாருக்குமே பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்ல ப்ரோ சாப்பாடுல.
ஆமா, ஆமா. ஆமா. இல்ல இல்ல.
அப்படியா ப்ரோ? உங்களுக்கு எப்படி ப்ரோ? இல்ல
அது வந்துட்டு ஏன்னா சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு என்ன சாப்பாடு நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து அம்மாவே தந்துருவாங்க. அம்மா சொல்றது கேட்டா எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதுன்னு எங்களுக்கு அப்பவே புரிஞ்சிருச்சு.
ஐயோ என்ன மாதிரி பிள்ளைங்க.
அதனால அப்படியே பழகியாச்சு.
ஆமா.
இல்ல இல்ல, ஏன்னா அம்மா முன்னாடி இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, நான் பசங்களுக்கு வந்து ஒயிட் சுகரே கொடுக்க கூடாதுன்னு நான் அவாய்ட் பண்ணி ஃபுல்லாவே நான் ஹெல்த்தியா தான் சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
அதுக்கு அடாப்ட் ஆனதுக்கு அப்புறமா சின்ன வயசுல ஆப்வியஸா தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு, பட் வளர வளர அப்படியே நீங்க அதுல அடாப்ட் ஆனதுனால உங்களோட பாடியே வேற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணிருக்கோம் இல்லையா உங்களுக்கு?
ம். ஆமா. கண்டிப்பா. அதனால எனக்கு ஸ்வீட்ஸ் அதனால எடுக்கிறது வந்துட்டு இப்போ வரைக்குமே எனக்கு பிடிக்காது. ஒரு மேபி ஒரு ஸ்வீட் எடுக்கலாம்.
ஓ, அந்த கிரேவிங் இருக்கவே இருக்காது.
அந்த மாரி தான் எனக்கு. ஸோ பழகிடுச்சு. இல்ல கிரேவிங்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். பிரியாணி மட்டும் தான். ஸோ அது மட்டும் தான் எப்ப இருந்தாலும்.
அது டிஃபால்ட்டா எல்லாருக்குமே இருக்குது.
ஆமா.
அது
அது இன்னொரு விஷயம் ஈஸி கூட அங்க குக் பண்றதுக்கு. இவரே தானே குக் பண்றாரு.
ஆமா.
நீங்களே தான் சமைச்சிருப்பீங்களா நீங்க?
ஆமா. 8 வருஷமா அங்க நானே தான்.
ஆமா.
பா,
அதனால ஈஸி. மத்தது பொரியல், குழம்பு இதெல்லாம்னா எல்லாமே புரோட்டீன் எல்லாமே ஒட்டுக்கா போயிடும்ல.
ஆமா, இது குக்கர்ல வச்சோமா இல்ல தம்ல வச்சோமா ஒரே வேலை எல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளவுதான்.
ஆமா. ஆமா. ஈஸி.
இப்ப சமைக்கிறதுனா எப்படி டிப்ஸ் அம்மா கிட்ட இருந்தானா? அது
இங்க இவங்க சொல்லிக் குடுத்தது தான். அதுவரைக்கும் நான் பண்ணதில்ல. விடமாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் வந்துட்டு நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சு தருவாங்க. பட் கிளம்புறப்ப சரி இதெல்லாம் நீ கத்துக்கணும்னு ஒரு 2, 3 ஐட்டம் சொல்லி தந்தாங்க. அது அங்க போய் பிராக்டிஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் எல்லாம் சாப்பிடவே முடியல என்னால. இதெல்லாம் சாப்பாடான்னு இருந்துச்சு.
எல்லாருக்கும் நடக்கிறதா?
அதுக்கு ஆமா. அதுக்கப்புறமா பிராக்டிஸ் ஆகி அப்புறம் பழகியாச்சு.
இங்க வந்து சமைச்சிருக்கீங்களா எப்பயாவது அப்பாக்கு, தங்கச்சிக்கு, அம்மாக்கு?
போன தடவை வந்தப்ப சமைச்சான். இப்பவும் பண்றேன்றான், நான் விடல.
ஏன்
ஏன்னா அவனுக்கு ரொம்ப பந்தா வந்துடுச்சு இப்போ. என்னன்னா, இப்போ அவன் சமைக்கிற அளவுக்கு நான் சமைக்கிறது இல்லையா, டேஸ்டியா சமைக்கிறான். என்னோட பிரியாணி மாதிரி இல்ல.
இல்ல அங்க
இல்ல, அப்ப இது வந்து இவங்க கிட்ட தான் கேட்கணும். ஸ்ரீ, நீங்க சொல்லுங்க, அண்ணா சமையல் எப்படி இருக்குது?
அவன் சாப்பிடல.
இல்ல சாப்பிட்டது
சாப்பிட்டது இல்ல.
ஐயோ,
இந்த தடவை வந்தா சமைக்கும்னு சொன்னா நான் விடல. ஏன்னா நான் பண்ற அளவுக்கு இல்ல. அந்த அளவுக்கு ஆறு சமைக்கிறதும் டேஸ்டியா இல்லைன்னு சொன்னாங்கன்னா அப்புறம்
என்ன ஸ்டைல் பிரியாணி செய்வீங்க நீங்க? ரொம்ப
இல்ல அது கொஞ்சம் வித்தியாசமா ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ட்ரை பண்ணப்ப கொஞ்சம் ரொம்ப லைக் வாட்டரியா வந்துச்சு. ஸோ அதை ட்ரை பண்றதுக்கு பண்ணி ஒரு வித்தியாசமான ஸ்டைல்ல வந்து அது எனக்கும் பிடிச்சு, அங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிச்சிருச்சு.
ஓகே.
ஸோ அதனால அது வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு பிரியாணின்னு சொல்லி இங்க குடுத்தேன். அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது.
ஓ, ட்ரையா இல்லாம கொஞ்சம் லைட்டா வாட்டரியா.
இல்ல அது கொஞ்சம் ட்ரையா தான். பட் கொஞ்சம் ரோஸ்டட் மாரி இருந்துச்சு. கொஞ்சம் ஃப்ரைட் பிரியாணி மாரி. அது ஒரு டிஃபரெண்ட் ஸ்டைலா இருந்தது.
ஆஹா,
எல்லாருக்கும் அப்புறம் அங்கேயும் பிடிச்சு, இங்கேயும் பிடிச்சிருச்சு. ஸோ அதனால தான் அதை சொல்லிட்டு இருப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
எந்த மாதிரி இல்ல அப்படின்னு. ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்டான பிரியாணி அது.
அதான்.
அது ஒரு வாட்டி வீடியோ பண்ணி போடுங்க ப்ரோ, மக்கள் பாப்பாங்க, ட்ரை பண்ணுவாங்கல்ல ஃப்ரைடு பிரியாணி.
அதுதான்.
ஆ. <laughs>
அதாவது ஃப்ரெண்ட்ஸும் வந்து சாப்பிடுவாங்க. அதனால இவனோட குக்கிங் பிடிக்கும்னு.
ஆமாமா.
நம்ம ட்ரெடிஷ்னல் டைப் பொரியல் எல்லாம் கூட அவங்களுக்கு பிடிக்கும். ரசம் சொல்ல நான் பண்ற அளவுக்கு இல்லைம்மா ரசம்லாம் அப்படின்னு.
ஐயோ, நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும்ல அது கேட்கறதுக்கு, இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, மனசுக்குள்ள சந்தோஷம்தான், ஆனாலும் விட்டு கொடுக்க இல்ல இல்ல நீ அங்க சமைச்சு சாப்பிட்டுக்கோ, இங்க நான் என்னோட சமையல்.
ஆமா, அது அங்க அங்கேயே இருக்கட்டும், இங்க இங்கேயே இருக்கட்டும், தலையிட வேண்டாம்.
ஆமா.